ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திற்கு எண்ணற்ற அறிவுரைகளை அவன் கூறக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதனை உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், அவனுடைய வாழ்க்கைகளை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், அவன் வாழும் பொழுது என்னென்ன நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்ற பல அறிவுரைகளை இறைவன் கூறக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அறிவுரையில் ஒன்றாக பெற்றோர்களுக்கும் அல்லாஹு தாலா சில அறிவுரைகளை சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்களுடைய பிள்ளைகள் மார்க்கத்திற்கு கட்டுப்படாமல் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையை பார்த்துவிட்டு எத்தனையோ பெற்றோர்கள் புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் காணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. என்னுடைய சொன்ன பேச்சுக்கு அவன் கேட்பது இல்லை, என்னோட பிள்ளை சரியான முறையில் வணக்க வழிபாடுகளில் அவன் ஈடுபடுவது இல்லை, என்னுடைய பிள்ளை குர்ஆன் ஓத தெரியல என்று எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை பற்றி அதிகமான கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன காரணம் என்றால், தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் அவர்கள் மார்க்க கல்விகளை போதிக்காத காரணம். தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் வாழும் பொழுது உலக கல்விக்காக அதிக அதிகமாக முக்கியத்துவத்தை பெற்றோர்கள் தருகின்றார்கள். ஆனால் மார்க்க கல்விக்காக அந்த பெற்றோர்கள் அந்த நேரங்களை ஒதுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று பார்த்தால் அவர்கள் ஒதுக்குவது கிடையாது. அதிக அதிகமாக தன்னுடைய மார்க்க கல்விக்கு அந்த பெற்றோர்கள் நேரங்களை ஒதுக்கி அவர்கள் தரக்கூடியவராக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில சம்பவங்கள் நடக்கின்றது. மாலிக் பின் ஹுவைரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கிறார். மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் சம வயதுடைய இளைஞராக இருந்தோம்.
ஏறத்தாழ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருபது நாட்கள் நாங்கள் தங்கியிருந்தோம். இருபது நாட்கள் தங்கி மார்க்க கல்விகளை நாங்கள் கற்றுக்கொண்டு இருந்தோம். அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய குடும்பத்தாரிடம் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பொழுது, அது செல்வதற்காக நாங்கள் ஆசைப்படும் பொழுது, எங்களுடைய சூழ்நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொண்டு எங்களுடைய குடும்பத்தார்களை பற்றி அவர்கள் கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். எங்களுடைய குடும்பத்தார்களை பற்றி நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் முழுமையாக நாங்கள் சொல்லக்கூடியவராக இருந்தோம். அப்படி சொல்லிவிட்டு அந்த செய்தியே தொடர்ச்சியாக சொல்லுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சில அறிவுரை சொல்லி அனுப்பினார்கள். கால இர்ஜஉ இலா அஹ்லிக்கும், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரிடம் நீங்கள் செல்லுங்கள். ஃபஅகீமு ஃபீஹும், அவரிடத்திலே நீங்கள் தங்குங்கள். வ அல்லிமுஹும், இந்த இடத்தில் இருக்கும் பொழுது என்னென்ன மார்க்க கல்விகளை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ அதை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிவுரையாக அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அப்ப மார்க்க கல்வியை தன்னுடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு அறிவுரையாக அவர்கள் சொல்லி அனுப்பக்கூடியவராக இருக்கிறார்கள். இவ்வாறுதான் சஹாபாக்களுடைய நிலைகளும் இருந்தது. ஒவ்வொரு தருணத்திலும் சஹாபாக்கள் தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்விகளை அவர்கள் போதிக்கக்கூடியவராக இருந்தார்கள். அமுர் பின் மைமுன் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள், சயீது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் எந்த நிலையில் இருந்தார் என்றால், ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு எவ்வாறு பாடத்தை கற்பிக்கக்கூடியவராக இருப்பார்களோ அதே போல் சயீது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் அந்த மார்க்க கல்விகளை போதிக்கக்கூடியவராக இருந்தார்கள் என்ற ஒரு செய்தி புகாரியில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அப்ப இந்த அளவிற்கு ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்விகளை போதிக்கக்கூடியவராக இருந்தார்கள். மார்க்க அறிவு தன்னுடைய பிள்ளைக்கு வரும் பொழுது அந்த பிள்ளைகள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தவறான ஒரு சூழ்நிலையாக இல்லாமல் மார்க்கத்தோடு அவர்கள் தொடர்புடையவராக இருப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பாருங்கள், ஒவ்வொரு மாணவர்களும் தன்னுடைய பெற்றோருடைய சொல்லிற்கு கட்டுப்படாமல் அவருடைய இஷ்டம் போன்று வாழக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போல அந்த பிள்ளைகள் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும், அந்நிய பெண்களுடன் சர்வ சாதாரணமாக பேசக்கூடிய ஒரு நிலையும், மார்க்கம் தடுத்து அனைத்து காரியங்களும் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
என்ன காரணம் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு சரியான முறையில் அவர்கள் மார்க்க கல்வி போதிக்காத ஒரு காரணம். தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து அந்த பிள்ளைகளுக்கு சரியான முறையில் மார்க்கத்தை சொல்லித்தராத ஒரு காரணமாக தான் பிள்ளைகள் வழித்தவறி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ள ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஓரிரு கொள்கை சம்பந்தமாக அதிக அதிகமாக அவர்களுக்கு ஒரு அறிவுரை உபதேசத்தை அவர்கள் செய்யக்கூடியவராக இருந்தார். இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் அறிவுரை சொல்லக்கூடியவராக இருக்கிறார்கள். வஸாபிஹா இப்ராஹிமு பனீஹி வ யாக்கூப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் வசியத் அறிவுரை சொல்லுகின்றார்கள். யா பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபா லஹுமுத்தீன, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்வு செய்து விட்டான். இந்த உலகத்தில் பல கோடி மக்கள்கள் இருக்கிறார்கள், அவருக்கு தராத ஒரு நேர்வழியை, அவர்களுக்கு தராத ஒரு நேரான பாதையை இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். நீங்கள் இவ்வுலகத்தில் வாழும் பொழுது இறைவனுக்கு கட்டுப்பட்டவராக நீங்கள் வாழ வேண்டும். இறைவனுக்கு நீங்கள் இணை கற்பித்து விடக்கூடாது. இறைவனுக்கு மட்டும் செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியை அவர்கள் அதிலே பதிவு வைக்கின்றார்கள். ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமோன், நீங்கள் மரணிக்கும் பொழுது இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் நீங்கள் மரணிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். எத்தனையோ இளைஞர்களை நாம் பார்க்கிறோம், எத்தனையோ பிள்ளைகள் மார்க்கத்துக்கு முரணாக ஒரு நிலையில் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தன்னுடைய உடலில் ஏதாவது ஒரு நோய்கள் வந்துவிட்டால் அந்த நோயை தாங்கிக் கொள்ள முடியாமல், அல்லது பரீட்சை எழுதும் பொழுது அந்த பரீட்சையில் அவர்கள் ஃபெயிலாகிவிட்டால், தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்வியை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் உடனே அவர்கள் இறைவன் தடுத்த காரியமாக இருக்கக்கூடிய தற்கொலை தான் நமக்கு இது முடிவு என்று நினைத்துவிட்டு அவர்கள் தற்கொலையை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இது இறைவன் தடுத்த காரியம். நாம் மரணிக்கும் பொழுதும் இறைவனுக்கு கட்டுப்பட்டவராக மரணிக்க வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஓரிரை கொள்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகின்றார்கள். அதே போல இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தில் தொடர்ச்சியாக இறைவன் சொல்லுகின்றான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில் தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்விகளை அவர்கள் போதிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். நாம் இருக்கிறோம், மரண தருவாயை நாம் அடையும் பொழுது மரண தருவாயில் நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிள்ளைகளை ஒன்றிணைத்து நாம் அந்த பிள்ளைகளுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி அவர்களுக்கு நாம் சொல்லித்தரக்கூடியவராக இருப்போம். எப்படி சொல்லுவோம்? இந்தந்த இடங்களில் நமக்கு இன்னென்ன இடங்கள் பிளாட்டுகள் இருக்கிறது, இந்த பிளாட்டுகள் எல்லாம் பெரியவர் நீ எடுத்துக்கொள், இந்தந்த இடங்களில் நமக்கு வீடுகள் வைத்திருக்கின்றோம், இந்த வீடுகளை நீங்கள் சரிசமமாக நீ ஒரு ஆளு, உன்னுடைய சகோதரன், உன்னுடைய சகோதரிகள் நீங்கள் பிரித்துக் கொள்ளுங்கள், அல்லது நமக்கு இத்தனை கடைகளிலிருந்து இவ்வளவு லாபங்கள் வரக்கூடியதாக இருக்கிறது, வருமானம் வரக்கூடியதாக இருக்கிறது, இந்த வருமானத்தை நீங்கள்லாம் சரிசமமாக பிரித்துக் கொள்ளுங்கள் என்று மரண தருவாயில் இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பொருளாதாரம் சம்பந்தமாக நாம் ஒரு உபதேசத்தை நாம் செய்யக்கூடியவராக இருப்போம். அப்படி இல்லை என்றால் நாம் இன்னென்ன நபர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்காதீர்கள், கடன் கொடுத்தால் அவர்கள் மறுபடியும் உங்களுக்கு அந்த கடனை தரமாட்டார்கள் என்பதை அந்த பொருளாதாரம் சம்பந்தமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூடுதல் ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மிடத்தில் இருக்கும். ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண தருவாயில் கூட தன்னுடைய பிள்ளைகளை நேர்வழிப்படுத்த வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்விகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் சொல்லுகின்றார்கள், அம்குன்தும் ஷுஹதா இது ஹலர யாக்கூப் அல் மௌத். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண தருவாயை அடைகின்றார்கள். அந்த நேரத்தில் இதுகால லி பனீஹி, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா தஅபுதூன மின் பஅதி, என்னுடைய அருமை பிள்ளைகளை, என்னுடைய அருமை மகன்களே, என்னுடைய மரணத்துக்கு பின்னால் நீங்கள் யாரை கடவுளாக வணங்குவீர்கள்? நான் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த ஓரிரை கொள்கையை என்னோடு சேர்ந்து நீங்கள் பின்பற்றக்கூடியவராக இருக்கிறீர்கள். நான் இறந்து விட்டால், நான் மரணித்து விட்டால், என்னுடைய மரணத்துக்கு பின்னால் உங்களுடைய கடவுள் யார், உங்களுடைய இறைவன் யார் என்று கேட்கும் பொழுது அந்த பிள்ளைகள் சரியான பதிலை அவர்கள் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். உங்களுடைய இறைவனாக இருக்கக்கூடிய உங்களுடைய தந்தையரான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் அவருடைய இறைவனாக இருக்கக்கூடிய ஒரே இறைவனாய் அந்த அல்லாஹ்வை மட்டும் நாங்கள் வணங்குவோம். வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டவராக நாங்கள் இருப்போம் என்ற ஒரு செய்தியை அந்த பிள்ளைகள் அந்த நேரத்தில் சொல்லுகிறார்களே. தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் அவர்கள் மார்க்க கல்விகளை அவர்கள் போதித்த ஒரு காரணம். இந்த ஓரிரை கொள்கையை பற்றி அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் அவர்கள் போதித்த ஒரு காரணம். அதே போல லுக்மான் என்ற சொல்லக்கூடிய ஒரு நல்ல அடியார் இருக்கிறார். அந்த நல்லடியார் சம்பந்தமாக இறைவன் தன்னுடைய திருமறையில் ஒரு சூரா முழுவதையும் அவர்கள் சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அந்த லுக்மான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஓரிரை கொள்கையை போதிப்பது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அறிவுரையாக அவர் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுகால லுக்மானு லி இப்னிஹி, லுக்மான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்த ஒரு உபதேசம், ஒரு அறிவுரை, யா புனையே, என்னுடைய அருமை மகனே, லா துஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு நீ இணை கற்பிக்காத, இன்ன ஷிர்க லதுல்மின் அலீம், இணை கற்பிப்பது இருக்கிறது மிக பெரிய ஒரு மகத்தான ஒரு அநியாயம், இந்த செயலை நீ செய்து விடாது என்பதை லுக்மான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஓரிரை கொள்கை சம்பந்தமாக ஒரு அழகிய ஒரு அறிவுரையை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது மட்டும்தான் லுக்மான் அவர்கள் சொன்னார்களா?
இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், அல்லாஹ்வுடைய தன்மை எப்படி, அல்லாஹ் எப்படிப்பட்ட நுட்பமானவன், எப்படி நன்கு அறிந்திருக்கக்கூடியவன் என்பதை பற்றியும் இறைவனை பற்றி முழுமையாக அவர்களுக்கு போதிக்கின்றார்கள். யா புனைய, என்னுடைய மகனே, இன்னஹா இன் தகூனு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின், கடுகளவு விதையை நீ பூமிக்கு பாறைக்குள்ளேயோ அல்லது வானத்திலோ பூமியிலோ நீ மறைய வைத்தாலும் யக்தி பிஹல்லா இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர், அல்லாஹ் தஆலா அதை கொண்டு வருவான், அவன் நுட்பமானவன், அவன் நன்கு அறியக்கூடியவன். இறைவனை பற்றி தன்னுடைய பிள்ளைகளுக்கு லுக்மான் அவர்கள் போதிக்கக்கூடிய ஒரு அறிவுரை. இந்த உலகத்தில் யாரும் நம்மளை பார்க்கவில்லை, யாரும் நம்மளை கண்காணிக்கவில்லை என்ற ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இறைவன் நம்மளை படைத்த இறைவன் நம்மளை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், நம்மளை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான், நம்மளை அவன் நோட்டமிடக்கூடியவனாக இருக்கிறான், இதை பற்றி மறுமை நாளில் நம்மிடத்தில் விசாரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு செய்தியை லுக்மான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கிறது. இதே போன்ற எத்தனை நபர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நாம் அறிவுரையாக சொல்லியிருப்போம். நம்முடைய பிள்ளைகளை அரவணைத்து நம்முடைய பிள்ளைகளுக்காக எத்தனை நபர்கள் போதித்திருப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்காக உலக கல்விக்கு அதிக அதிகமாக நாம் ஆர்வம் காட்டியிருப்போம். என்னுடைய பிள்ளை இந்த உலகத்தில் படித்து ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும், அவன் நல்ல அதிகமான பொருளாதாரத்தை சேகரிக்க வேண்டும், இந்த உலகத்தில் ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்று என்பதற்காக தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலக கல்வியை நாம் போதிக்கக்கூடியவராக இருக்கிறோம். அதே பிள்ளைகள் மறுமை நாளில் வெற்றி பெற வேண்டும், அவர்கள் மறுமை நாளில் ஈடேற்றம் அடைய வேண்டும் என்று எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக இந்த மார்க்க கல்வியை போதித்திருப்பார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒழுக்கங்களையும் நாம் கற்றுத்தரக்கூடியவராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய பிள்ளைகள் அவர்கள் அறியாமல் சில தவறுகளை செய்யக்கூடியவராக இருப்பார்கள். அப்படி தவறுகள் செய்யும் பொழுது அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு தேவையான அந்த நேரத்தில் என்னென்ன கல்விகளை கற்றுத்தர முடியுமோ அந்த செய்திகளை தன்னுடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தரக்கூடியவராக இருக்க வேண்டும். உமர் பின் அபிசலமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கிறார். இவங்க உம்மு சல்மா ரலியல்லாஹுடைய மகன். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய ஒரு அவருடைய மடியில் வளர்ந்த ஒரு சிறுவனாக இருந்தேன். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் அமர்ந்து அவருடைய பக்கத்தில் உட்கார்ந்து நான் உணவுகளை உண்ணக்கூடியவனாக இருந்தேன். உணவுகளை உண்ணும் பொழுது என்னுடைய கை இங்கும் அங்குமாக உலாவிக் கொண்டு விளையாண்டு கொண்டிருந்தது. நம்முடைய பக்கத்தில் நம்முடைய பிள்ளைகள் இருப்பார்கள். சிறு பிள்ளைகள் நம்முடைய பக்கத்தில் உட்கார்ந்து உணவுகளை அவர்கள் உண்ணக்கூடியவராக இருப்பார்கள். அவர்கள் உணவுகளை உண்ணும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் உணவுகளை சரியான முறையில் எடுத்து சாப்பிட தெரியாமல் அந்த உணவுகள் பாதி உணவுகளை கீழே இறையக்கூடியதாக இருக்கும், பாதி உணவுகள் கீழ் தட்டிலே உலகக்கூடியதாக இருக்கும். சரியான முறையில் இரண்டு கை ஒரு கையிலே வலது கையில் எடுத்து சாப்பிடாமல் இரண்டு கையிலும் தன்னுடைய பிள்ளைகள் உணவுகளை எடுத்து சாப்பிடக்கூடியவராக இருப்பார்கள். பிஸ்மில்லா சொல்லியிருக்க மாட்டார். இவ்வளவு சூழ்நிலையை நாம் பார்ப்போம். நாம் பார்த்தாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் நாம் மார்க்கத்தை நாம் கற்றுக் கொடுத்திருப்போமா? நம்முடைய பிள்ளை அழகான முறையில் சாப்பிடுகின்றானே, அதை பார்த்து நாம் சந்தோஷம் அடையக்கூடியவராக இருப்போமே தவிர, என்னுடைய பிள்ளை மார்க்கத்துக்கு முரணாக அவருடைய உணவு முறையை அமைத்துக் கொள்ளவிட்டது, சரியான முறையில் அது சாப்பிட தெரியவில்லை, அதற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எத்தனை பெற்றோர்கள் எண்ணிருப்பார்கள். அந்த உமர் பின் அபி சலமா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய கைகள் இங்கும் அங்குமாக தட்டில் உலாவிக் கொண்டு விளையாண்டு கொண்டு இருந்தது. நம்முடைய பிள்ளைகள் எப்படி சாப்பிடும் பொழுது தட்டில் வந்து வண்டி ஓட்டுவார்களோ அதே போன்று இவர்கள் விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா குலாமே, அவருடைய கைகளை பிடிக்கின்றார்கள். யா குலாமே, சிறுவரே, நீ உணவுகளை உண்ணும் பொழுது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ்வின் பெயரை சொல்லி நீ உணவுகளை உண்ணு. பகுல் பி யமீனிக்க, உன்னுடைய வலது கரத்தால் நீ உன்னுடைய உணவுகளை எடுத்து நீ சாப்பிட வேண்டும். வகுல் மிம்மா எலிக்க, நீ சாப்பிடும் பொழுது உன்னுடைய தட்டுடைய நடுப்பகுதியிலிருந்து இல்லாமல் தட்டுடைய ஓரம் இருக்குமே, அந்த ஓர பகுதியிலிருந்து உணவுகளை நீ எடுத்து நீ சாப்பிடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இந்த செய்திகளை அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இவர்கள் எப்போது சொல்லிக் கொடுத்தார்களோ அதிலிருந்து ஃபமா ஜாலத் தில்க, அதிலிருந்து இன்று வரை என்னுடைய உணவும் உழக்க முறை இவ்வாறு தான் நான் அமைத்துக் கொண்டேன் என்று உமர் பின் அபிசலமா ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறுவருக்கு உணவுகளை உண்ணக்கூடிய முறைகளை கற்றுத் தருகின்றார்கள். அந்த உணவுகளை கற்றுத்தரும் பொழுது அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையும் அவ்வாறே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எவ்வாறு அமைகிறது? ஒரு சிறு பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை நாம் கற்றுத்தரும் பொழுது அந்த பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுதும் மார்க்கத்தோடு அவர்கள் தொடர்புடையவராக இருப்பார்கள். அந்த சிறு பிள்ளைகளுக்கு நாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் சரியான முறையில் அதை கற்றுக்கொண்டு அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மார்க்கத்தோடு அவர்கள் தொடர்புடைய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல முஸ்அப் பின் சஅத் பின் அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களின் மகன் அவர் சொல்லுகின்றார், முஸ்அப் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் என்னுடைய தந்தையுடைய பக்கத்தில் இருந்து நான் தொழுது கொண்டு இருந்தேன். நான் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது என்னுடைய இரண்டு கைகளையும் என்னுடைய முழங்கால் மீது வைக்காமல் தொடைக்கு இடையில் நான் வைத்துக் கொண்டு தொழுகைகளில் நான் ஈடுபட்டுக் கொண்டிருந்தேன். என்னுடைய தந்தை என்னுடைய கைகளை எடுத்து முழங்கையிலே வைத்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை முஸ்அப் அவர்கள் சொல்லித் தருகிறார்களே, எதற்காக சொல்லுகின்றார்கள்? நான் அந்த தொழுகையை சரியான முறையில் தொழுகவில்லை, தொழுகையை சரியான முறையில் தொழுகவில்லை என்றாலும் அவருடைய தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய மகன் சரியான முறையில் மார்க்கத்தோடு தொடர்பு இல்லையே, அவருக்கு அந்த கல்வி தெரியவில்லையே, அந்த கல்வியை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு தொழுகக்கூடிய முறைகளை அழகிய முறையில் அவர்கள் கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். இது புகாரியில் எழுநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் மார்க்க கல்விகளை நாம் கற்றுத்தர வேண்டும், ஒழுக்கங்களை கற்றுத்தர வேண்டும்.
அதே நம்முடைய பிள்ளைகள் மார்க்கத்துக்கு முரணாக ஒரு காரியத்தை அவர்கள் செய்யக்கூடியவராக இருந்தால் அந்த காரியத்தை உடனே தவறு, அதை செய்யக்கூடாது, இறைவன் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான், இறைவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற மார்க்க அச்சத்தை, இறை அச்சத்தை அந்த பிள்ளைகளுக்கு நாம் புகட்ட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவோம். நாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் பொழுது நம்முடைய பிள்ளை சிறு பிள்ளைகளாக இருப்பார்கள். அவர்கள் ஒன்றாவது அல்லது ரெண்டாவது அவர்கள் படிக்கக்கூடியவராக இருப்பார்கள். அவர்கள் படிக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அவர்களுக்கு நம்ம வாங்கி அனுப்புவோம். வாங்கி எப்படி அனுப்புவோம்? அவருக்கு தேவையான நோட்டு, புக்கு, பேனா, பென்சில், லப்பர், ஸ்கேல் என்று எல்லா பொருட்களையும் கொடுத்து அனுப்புவோம். அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சென்று விட்டு தன்னுடைய வீட்டுக்கு வரும் பொழுது அடுத்தனுடைய ஒரு பென்சிலையோ அடுத்தனுடைய ஒரு லப்பரையோ அவர்கள் கொண்டு வருவார்கள். பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சந்தோஷம் அடைவார்கள். என்னுடைய பிள்ளை எவ்வளவு ஒரு கெட்டிக்காரனா இருக்கிறான், தன்னுடைய பென்சிலை தொலைக்காமல், தன்னுடைய லப்பரை தொலைக்காமல், தன்னுடைய ஸ்கேலை தொலைக்காமல் அடுத்தனுடைய லப்பரை அவன் கொண்டு வந்து விட்டானே, இவன் கெட்டிக்காரன் என்று தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து அவர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளை ஒரு தவறு செய்து விட்டானே, நம்முடைய பிள்ளை ஒரு திருடி விட்டானே என்ற ஒரு அச்சம் அந்த பெற்றோருக்கு கிடையாது. கேட்டா என்ன சொல்லுவார்கள்? சின்ன பிள்ளை தானே, சாதாரண ஒரு பிள்ளை தானே, அவன் போக போக அவன் வளரும் பொழுது அவன் தன்னை சரி செய்து கொள்வான், தான் சரியான முறையில் தன்னை அமைத்துக் கொள்வான் என்று எத்தனையோ பெற்றோர்கள் சப்பக்கட்டுகளை கட்டக்கூடிய ஒரு நிலையை நான் பார்க்கிறோம். அவன் வளர்ந்து வரும் பொழுது அதே பெற்றோர்கள் சொல்வார்கள், இவனுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது, பதினெட்டு வயசு ஆகுது, இருபது வயசு ஆகுது, அவனுக்கு சரியான முறையில் தொழுக தெரியல, அவனுக்கு நோன்பு வைக்க தெரியல, குர்ஆன் ஓத தெரியல, பள்ளிவாசலோடு அவன் சரியான முறையில் தொடர்புடையவனாக இருக்கவில்லை, பெற்றோருடைய சொல்லுக்கு இவன் கட்டுப்பட மாட்டேங்கிறான் என்று எத்தனை பெற்றோர்கள் அவன் வளர்ந்து வரும் பொழுது நாம் புலம்பக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய பிள்ளைகள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு சரியான முறையில் மார்க்கத்தை கற்றுத்தராத ஒரு காரணம். அந்த பிள்ளைகள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது திருடி கொண்டு அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பெற்றோர்கள் அதை தவறு என்று அதை அவர்கள் கண்டிக்கக்கூடியவராக இருந்தால் செய்திருப்பார்களா? அதை விட்டும் அவர்கள் விலகி இருப்பார்கள். இதே போன்ற ஒரு சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜக்காத் நிதிகளை பள்ளிவாசல் ஒன்று திரட்டி வைக்கிறார்கள். பள்ளிவாசல் ஒன்று திரட்டி வைக்கும் பொழுது ஹசன் ரலியல்லாஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களும் அந்த ஜக்காத்து பொருள் பேரிச்ச பழங்களை அவர்கள் சுற்றி கொண்டு விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி விளையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது சிறிய பிள்ளைதான் பேரிச்ச பழத்தை ஒரே ஒரு ஹசன் அலி அல்லாஹ் அவர்கள் பேரிச்ச பழத்திலிருந்து ஒரு துண்டை எடுத்து தன்னுடைய வாயிலே போட்டு விடுகின்றார்கள்.
அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லுகிறார்கள், கஹ் கஹ், அதை கீழே துப்பு. வேக வேகமாக அந்த சிறுவனுடைய பக்கத்திற்கு சென்று அவருடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே போட்டுவிட்டு சொல்லுகின்றார்கள், லா யகுலூன சதகா, நாம தான் சதக்காவுடைய பொருளை சாப்பிடக்கூடாது என்று உங்களுக்கு தெரியாதா? நாம் சதக்காவுடைய பொருளை சாப்பிடக்கூடாது என்ற ஒரு செய்தியை அந்த சிறு பிள்ளையா இருக்கக்கூடிய ஹசர் அலி அல்லாஹ் அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைக்கிறார். ஒரு சின்ன புள்ளதானே, ஒரு சிறிய பையன் ஒரே ஒரு பேரிச்ச பழத்தை எடுத்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணவில்லை. அது சிறு பிள்ளையாக இருந்தாலும் செய்தது தவறு, இதை இறைவன் தன்னுடைய குடும்பத்தாருக்கு தடை செய்து விட்டான், இந்த நிகழ்வுகளை நாம் செய்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளை அரவணைத்து அந்த பிள்ளைகள் செய்த தவறுகளை உணர்த்தி அந்த இடத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்விகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் அவருக்கு மார்க்க கல்விகளை நாம் சொல்ல வேண்டும். அவர்கள் தவறுகள் செய்யும் பொழுது அந்த தவறுகளை நாம் சுட்டி காமிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இது தவறு, இதை இறைவன் தடை செய்யக்கூடியவனாக இருக்கிறான், இது மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியம் என்பதை அவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஓரிரை கொள்கையை மார்க்கத்தை அவர்களுக்கு நம் உபதேசத்தை நாம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனமாக சொல்கிறார், ஈமான் கொண்ட மக்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நரகத்திலிருந்து நாம் எப்படி காப்பாற்ற முடியும்? நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இந்த உலகத்தில் நாம் நடந்து செல்லும் பொழுது அவர்கள் கீழே விழுந்து விட்டால் அவர்களை நாம் சரி செய்து நாம் அவர்களை தூக்கி விடுவோம். இது அவர்களுக்கு நாம் உதவி செய்வது. மறுமை நாளில் நம்முடைய பிள்ளைகள் நரகத்துக்கு அவர்கள் செல்லக்கூடியவராக இருந்தால் அங்கே கை கொடுத்து நம்மளால் தூக்கிவிட முடியாது. நம்முடைய பிள்ளைகளை மறுமை நாளில் நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் நாம் மார்க்க கல்விகளை நாம் போதிக்கக்கூடியவராக இருந்தால், நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க அறிவுகளை நாம் சொல்லித்தரக்கூடியவராக இருந்தால், அந்த பிள்ளைகள் வருங்காலத்தில் வளர்ந்து வரும் பொழுது ஒரு அழகிய ஒரு இளைய சமுதாயமாக அவர்கள் வளர்ந்து வரக்கூடியவராக இருப்பார்கள். மார்க்கத்திற்கு அவர்கள் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக இருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகள் எதையெல்லாம் இறைவன் தடை செய்தானோ அந்த காரியங்களை அவர்கள் செய்யாதவர்களாக மறுமையை நோக்கி அவர்கள் பயணிக்கக்கூடியவராக இருப்பார் என்பதை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.